விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பேட்டரி ஸ்பிரேயர் மோட்டர் எப்படி மெல்ட் ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இதில் பாருங்கள், எல்லோ லைட்டு தான் எரியுது, க்ரீன் லைட் எரியல. க்ரீன் லைட் எரியாதனால நீங்கள் வந்து பேட்ரி போயிடுச்சு, பேட்ரி வீக் ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி மோட்ரு கம்ப்ளைண்ட் வந்தாலும் உங்களுக்கு வந்து எல்லோ லைட்டு மட்டும்தான் எரியும், க்ரீன் லைட் எரியாது. நீங்கள் வந்து ஸ்ப்ரேயரை கழட்டி பாருங்கள், பார்த்தா தான் தெரியும். பாருங்கள், மோட்ரு எந்த அளவுக்கு வந்து மெல்ட் ஆகிருக்குன்னு. இது மெல்ட் ஆகிறதுக்கு காரணம் நம்ம அதிக நேரம் சார்ஜ் போடுறதுனால தான் இந்த மோட்ரு வந்து மெல்ட் ஆகுது. இப்போ வந்து ஒயரை கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஒயரை கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், எல்லோ லைட் வந்து திக்னஸாக எரியுது. சார்ஜ் வந்து கம்மியாக இருக்கிறதுனால அந்த எல்லோ லைட்டு மட்டும்தான் எரியுது. இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு சார்ஜ் போட்டு காட்ட போகிறேன். பாருங்கள், சார்ஜ் போட்டோன்னே க்ரீன் லைட்டு நல்லா எரியுது. இதில் வந்து மோட்ரு தான் கம்ப்ளைண்ட்டு, பேட்ரி கம்ப்ளைண்ட் இல்லை. இந்த பிரச்சனைலாம் வராமல் இருக்க ஃபியூஸ் ஹோல்டரு எப்படி வைக்கிறது அப்படின்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நீங்கள் விடிய விடிய சார்ஜ் போட்டிங்கன்னா இந்த மாதிரி மோட்ரு வந்து வெந்து போயிடும், காயில் வெந்துடும். ஏன்னா பேட்டரியிலேருந்து சார்ஜ் வந்து டைரெக்டாக மோட்டருக்கு போய்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து விடிய விடிய சார்ஜ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மோட்ரு வெந்து போயிடும். அதனால் ஒரு 2.5 to 3 மணி நேரம் மட்டும் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணுங்கள், அதிக நேரம் சார்ஜ் பண்ணாதீங்க. அடுத்து நம்ம புது மோட்ரு செட் பண்ணியாச்சு. நண்பர்கள், இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிங்க பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த விடிய விடிய சார்ஜ் போடுறதான். நைட்டு சார்ஜ் போட்டு விட்டு தூங்கிடுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்ரு கம்ப்ளைண்ட் வரும், ரெகுலேட்ரு, சுவிட்சு இதெல்லாமே கம்ப்ளைண்ட் வரும். அதை வந்து கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 12 வோல்ட் 8 AH பேட்ரினா 1.5 to 2 மணி நேரம் சார்ஜ் பண்ணுங்கள். 12 வோல்ட்டு 12 AH பேட்ரினா 2.5 to 3 மணி நேரம் சார்ஜ் பண்ணுங்கள், அதிக நேரம் சார்ஜ் பண்ணாதீங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நமது சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்ப்ரேயரை பற்றி இன்னும் நிறைய வீடியோ போட இருக்கேன், தொடர்ந்து பாருங்கள்.